ஆத்மநக்கம் மகிஷவாராகி பீடம் ஆத்மலிங்க மையத்திலே 2 நாள் மாந்திரிக பயிற்சி முதல் முறையாக மக்கள் நலன் கருதியும் சீடர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்கவும் இந்த பயிற்சி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பயிற்சி கட்டணம் ரூபாய் 6000. பயிற்சி நேரம் காலை 9 மணியிலிருந்து மாலை 5 மணி வரை. வருகின்ற டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி 2024 சனிக்கிழமை மற்றும் 2024 டிசம்பர் 22ஆம் தேதி ஆகிய 21, 22 ஆகிய தேதிகளிலே இந்த பயிற்சி நடைபெறும். இந்த பயிற்சியுடைய சலுகையாக பயிற்சி கால புத்தகம் அடிப்படையிலிருந்து அஷ்டகர்மம் வரை ஒரு மனிதனுக்கு தேவையான விஷயங்களுக்கான பயிற்சி ஏடும் மற்றும் வசியமை சர்வவசி விபூதி இலவசமாக வழங்கப்படும். இந்த பயிற்சியில் என்னென்ன இருக்கிறது என்று பார்த்தோமானால், அடிப்படை மாந்திரிகமாக விளக்கக்கூடிய மாந்திரிகம் என்றால் என்ன, தாந்திரிகம் என்றால் என்ன, மாந்திரிகத்தில் உள்ள கோட்பாடுகள், மாந்திரிகத்தில் உள்ள ரகசியங்கள் மற்றும் விக்னேஸ்வர பூஜை, சாப நிவர்த்தி, உடல்கட்டு, திசைக்கட்டு, அதே போல் தெய்வ சக்தி பூஜை, மாந்திரிகத்தை ஆரம்பிக்கும் போது என்னென்ன வகையான விஷயங்கள் செய்ய வேண்டும், எது செய்யக்கூடாது, மாந்திரிகக்கான கோட்பாடுகள் என்ன, ஒரு தெய்வம் சித்தியானதை எப்படி நாம் அறிவது, சித்தியாவதற்காக செய்யக்கூடிய விசேஷ பூஜைகள், அஷ்டகர்மத்திலே கணவன் மனைவி வசியத்திற்கும் குடும்ப வசியத்திற்கும், மோகனம் காதல் கைகூடவும் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கவும், ஸ்தம்பனம் சத்துருக்களை ஸ்தம்பனம் செய்யவும், யாதைகளை ஸ்தம்பனம் செய்யவும், விந்து ஸ்தம்பனம் போன்ற பூஜை முறைகள், அதோடு உச்சாடனம் துஷ்ட சக்திகளை விளக்கவும், அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய தேவதைகளை பெருக்கவும், அதே போல் பேய் வெட்டுவது, பேய் ஓட்டுவது, இது மாதிரியான விஷயங்களையும், வித்தியோசனம் தகாத உறவுகள் பிரித்தல், நமக்கு தேவையில்லாத உறவுகளை கழிக்குவதற்காகவும் பிரித்து வைப்பதற்காகவும், தகாத காதலை பிரிப்பதற்காகவும் பூஜைகள் சொல்லித்தரப்படும். அதே போல் அஷ்டகர்மத்தில் வியாதி மாரணம், சத்ரு மாரணம், துஷ்டசக்தி மாரணம் மாதிரிய பூஜைகளையும், அதே போல் இந்த பூஜையில் கலந்து கொள்வதற்கு ஒரு தெய்வீக சக்தியை உருவாக்குவதற்கான பயிற்சி, நேரடி பயிற்சி செய்து காட்டப்படும். அதாவது பார்த்தீங்கன்னா எப்படி மாந்திரிகம் செய்வது, எதன் மூலியமாக செய்தால் எப்படி பலன் கிடைக்கும் என்பதை செய்து காட்டி அதற்கான விளக்கங்களை தரப்படும். இதில் கலந்து கொள்ள இருப்பவர்கள் ரூபாய் 1000 முன்பதிவு செய்து கொண்டு இந்த பதிவிலே கலந்து கொள்ளலாம். அப்படி தேவைப்படுபவர்கள் 9043915003 என்ற எண்ணுக்கு கால் செய்து தங்களுடைய விவரங்களை தெரிவிக்கலாம். உங்களுடைய பெயர், ஃபோட்டோ, முகவரி, எந்த ஊரிலிருந்து வருகிறீர்கள் என்பதை முன்பதிவு செய்தவர்களுக்கு மட்டுமே இந்த பயிற்சியில் அனுமதி உண்டு. சிவாய நமக, நம சிவாய.